Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் உள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அருமையான ஒரு ஆர்ச்சி வீடுங்க. கரெக்டாக கன்னி மூலையில் வந்து அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி வீடு அமைச்சிருக்கிறாங்க. சூப்பரான ஏரியாவில் ஒரு 1.5 ஏக்கரை நம்ம பார்க்குறோம். கட் ரோடு தார் ரோடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஊரடி தோட்டமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸ் கேட்பீங்க, ரோடு பேஸும் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவான பிட்டு 1.5 ஏக்கருங்க. ரோடு பேஸும் வந்துடும். ப்ளஸ் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸு நல்லா ஆர்சி வீட்டோடு வருது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போருங்க. அந்த போரு வந்து சப்பு தான் போட்டிருக்காங்க. அந்த சப்புக்கு வந்து செப்பரேட்டாக 5 HP வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த 1.5 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி தோட்டமாக ஊர் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து இதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, எதிர்பார்க்குறீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு மரம். மரத்துக்கு வயசு வந்து பார்க்கும்போது ஒரு 15 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம், சுத்தமான செம்மண் பூமி. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலேருந்து நம்ம ஜூம் பண்ணி காமிச்சிருப்போம். அதாவது நேர் ஆப்போசிட் பார்த்திங்கன்னா ரெண்டு தோட்டத்துக்கு அடுத்தது வந்து ஊருங்க. பஸ் ரூட் அந்த பெண்டு திரும்புகிற இடத்துல வந்து பஸ் நிற்கும். பஸ் ஸ்டாப் இறங்கி ஒரு 4 டு வச்சா அப்படின்னா அந்த காட்டுக்கு வர்ற மாதிரி ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் ஆலியார் ரோட்டில் வந்தீங்கன்னா நாலாமலை சுங்கத்திலிருந்து உங்களுக்கு 10 நிமிஷம் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான ஏரியாவில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஹில்வி வந்து சூப்பராக கிடைக்கிற மாதிரி நல்லா ஒரு தனிமையாக, அதாவது தனிமையாக வந்து இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அருமையாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் தேவை அப்படின்னு நீங்கள் ஃபென்சிங் மட்டும் ஒன்று போடுற மாதிரி வருங்க. வேறு எந்த வேலையுமே இல்லை. எல்லாமே வந்து செப்பரேட் போரு, அதுக்குண்டான ஃப்ரீ சர்வீஸு, கூட்டு அப்படிங்கிறதுக்கு வேலையே கிடையாதுங்க. ரோடு பேஸு எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பு தான் போட்டிருக்காங்க. அது வந்து வீடியோ நம்ம காரணி காமிச்சிருக்கிறோம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இபி பெட்டியும் வந்து அது வந்து ஃப்ரீ சர்வீஸுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 115 மரம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் 110லேருந்து 115 மரம் அந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துடுதுங்க. நம்ம சொன்ன ஃப்ரீ சர்வீஸ் வந்து இதுதான். பக்கத்தில் வரப்பு தெரியுது, அதான் நம்ம பவுண்ட்ரி. அதுலேருந்து ஒரே ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு 1.5 ஏக்கரும் சேர்த்து 1,15,00,000 வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோம். 5 மணிக்கு காமிக்கணும் பாருங்கள். அந்த வண்டியெல்லாம் போகுது பாருங்கள். அதுதான் வந்து இந்த டிராக்டர் வண்டியெல்லாம் போகிறது வந்து ரோடுங்க. அது பின்னாடி தெரியுது பூராமே ஊர் ஊடிக்காடு அமைஞ்சிருக்குது. 1 கோடியே 5 வந்து சொல்லும் பிள்ளைங்க. எவ்வளோ குறைச்சி பேசி வாங்கி தரோமோ வாங்கி தர்றோம்.